அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காயத்ரி சரவணன். இன்றைக்கி அப்பா சிவனை பற்றி பார்ப்போம். அப்பா சிவனுக்கு வந்து பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அவர் வந்து ஒரு ஒளி வடிவமானவர். அவர் வந்து எல்லாத்தையும் விட ஒரு முதன்மையானவர்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா தெய்வங்களும் வணங்குனது அப்பா சிவனத்தையும். ஏன் நம்ம ராமபிரானே வணங்குனது அப்பா சிவனத்தையும் வணங்கியிருக்காங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், எல்லா தெய்வங்களையும் பாருங்கள், அப்பா சிவனத்தையும் கும்பிட்டுருப்பாங்க. அப்பா அவர் தான் முதன்மையானவர், எல்லாத்தையும் விட இதானவர், ஒளி வடிவத்தோடு இருக்கவர். அவர் வந்து அப்பா சிவன் வந்து எதையுமே விரும்ப மாட்டார். மற்ற தெய்வங்கள்லாம் ராஜ அலங்காரம் அந்த மாதிரி பண்ணுவாங்க, நகைகள் நிறைய போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க, செய்வாங்க. ஆனால் அப்பா சிவனுக்கு வந்து எந்த அலங்காரமும் பண்ண மாட்டாங்க. சிம்பிளாக எதையும் விரும்பாத ஒரு சிம்பிளாக தான் இருப்பார் அப்பா. நம்ம அப்பா சிவன் வந்து நம்மகிட்ட வந்து எதையும் கேட்கலை. எது அது வேணும் இது வேணும்னு அவர் கேட்கல. அவர் நம்மகிட்ட கேட்குறது நம்மளோட உண்மையான அன்பையும் அவரை நினைக்கணுங்கிறத அவர் கேட்குறாரு. அதை கொடுத்தாலே போதும். அவரை எப்பயும் நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட உண்மையான அன்போடு இருந்தாலே போதும். அவர் நமக்காண்டி ஓடோடி வருவார், நமக்காண்டி செய்கிற காத்திருக்காரு. ஓகேவா? அவரை அப்பா சிவனை வந்து நம்ம ஒரு நம்மளோட குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சா போதும். நம்மளோட அப்பாவா, நம்ம அம்மாவா, நம்மளோட அண்ணனா, நம்மளோட தம்பியா, அந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டா, அந்த மாதிரி நினச்சி கூப்பிட்டு பாருங்கள். உங்களுக்காண்டி ஓடோடி வருவார், உங்களுக்காண்டி எல்லா வேலையும் செய்வார். அப்படிப்பட்டவர். அப்போ நம் சிவ புண்ணியம் கிடைக்க, அப்பாவோட அருள் கிடைக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வேறு ஒன்றும் இல்லை, அவரை நினைக்கணும்னே சொல்கிறோம். அவர் நினச்சாலே போதும். இப்போ வாரியார் சொல்லியிருக்காரு, கிருபானந்த வாரியார் கூட சொல்கிறாரு, காலையில் பிரம்ம முகூர்த்த டயத்துலையும் ஈவினிங் 4 to 6 அந்த டயத்துலையும் வந்து ஓம் நம சிவாயா சிவாய நமகங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தால் கூட போதும், அப்பாவோட அருள் நமக்கு கிடைக்கும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக நம்ம சிவன் அடியார்களுக்கு, நம்மளால் சிவன் அடியாரை பார்க்குறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், செய்யலாம். ஆனால் அது வந்து எளிதில் நடக்காது. யாரும் சிவனடியார் வந்து யார்ட்டையும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக யார்கிட்ட வாங்கணும்னு இருக்கோ அவங்கள்ட்ட தான் வாங்குவாங்க. அப்படி அவங்க நம்ம கொடுக்குற சாப்பாடை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா போதும், நம்மளுடைய பல ஜென்மத்தோட பாவங்கள் சாபங்கள்லாம் போயிடும். இல்லை நம்ம ரோட்டில் போகிறோம், பசுமாட்டுக்கு வந்து நம்மளால் அந்த அகத்திக்கீரை அந்த மாதிரி கீரை வாங்கி கொடுத்தோம்னா அதுவும் சிவனுக்கு செஞ்ச புண்ணியம், அது சிவபுண்ணியம் கிடைச்ச மாதிரி தான் நமக்கு. ஓகே, இல்லைன்னா வேறு எதுவும் இல்லை வேணாங்க. நம்ம வீட்டில் சிவன் படம் இருக்குது, இல்லை சிவன் லிங்கம் இருக்குது அப்படின்னா டெய்லியும் வில்வ இலையை வாங்கி அதை வச்சு பூஜை பண்ணாலே போதுங்க. சிவனோட அருள் நமக்கு கிடைக்கும், சிவபுண்ணியம் நமக்கு கிடைக்குங்க.
இல்லைன்னா நம்மளாம் டெய்லி நம்ம சாப்பிட்றப்ப டெய்லி ஒரு படி சாப்பாடை வந்து ஏதாச்சும் ஒரு உயிரினங்களுக்கு வந்து வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. காக்கா, வெளியே இருக்க நாய், காக்கா, பறவைகளுக்கு ஏதோ ஒரு சாப்பாடை வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. அது ஒரு அன்னதானம் பண்ணுற மாதிரி அந்த புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி என்னால் எதுவுமே முடியலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தர மாதிரி ஒரு நல்ல சொற்களை பேசணும் அப்படிங்கிறாங்க. அதாவது மற்றவங்களுக்கு ஒரு ஆறுதலாக அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தர மாதிரி ஒரு நல்ல வார்த்தைகளை அவங்களுக்கு தைரியம் கொடுக்குற மாதிரி நல்ல வார்த்தைகளை இன் சொற்களை பேசினாலே அதுவும் சிவ புண்ணியத்தில் வந்து நமக்கு சேரும். இப்படி செஞ்சால் சிவன் அருள் நமக்கு கிடைக்கும். அப்பா சிவன் வந்து நமக்குள்ளே இருக்கார், நம்ம கூட தான் இருக்கார். அவரை நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி அவரை கூப்பிட்டா அன்போட பாசத்தோடு அவர் நினச்சி கூப்பிட்டா போதும், நமக்காண்டி ஓடோடி வந்து நமக்காண்டி எல்லாம் செய்கிற காத்திருக்காரு. அவர் எதையும் விரும்ப மாட்டார். ஆனால் நம்ம பக்தனாக நம்ம அன்போடு கூப்பிட்டா நமக்காண்டி செய்கிறதுக்கு நிறையா காத்திருக்காரு. நம்ம அவர் மேலே ஒரு மடங்கு அன்பு வச்சோம்னா அவர் நம்ம மேலே பல மடங்கு அன்பு பாசம் வச்சுருக்காரு. ஓகே, எல்லாமே இந்த உலகம் எல்லாமே அவர் தான். முதலும் முடிவும் எல்லாமே அவர் தான். அவர் இல்லைன்னா எதுவும் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். அனைவருக்கும் சிவனருள் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய மந்திரத்தை டெய்லி சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு சிவனை பற்றி, அப்பா சிவனை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை தெரிஞ்சுக்க நான் ஆசைப்பட்றேன். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.